வணக்கம் மக்களே, நான் thiru. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிங்ஸ்டன் அப்படிங்கிற இந்த படத்துக்கான விமர்சனம் தான். இந்த படம் மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வெளியாக இருந்தது. ஒரு நல்ல படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் பிரகாஷ் அவர்கள் தான். இந்த படத்தில் ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் வந்து கதை நாயகனாக நடிச்சிருக்காரு. திவ்ய பாரதி அவர்கள் வந்து கதை நாயகனாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். அதாவதுங்க, ஒரு கடலோர பகுதியில் மீன் பிடிக்க வந்து அந்த கடலில் தடை விதிச்சிடுறாங்க. அதுக்கான காரணங்கள் பல இருக்குது. அதில் சில அமானுஷ்யமான காரணங்களும் இருக்குது. அது எதனால ஏன் அப்படி நடந்துச்சு, ஏன் கடலுக்குள்ளே இறங்க முடியல, அப்படி மீறி கடலுக்குள்ளே இறங்குனா ஏன் பல உயிர் பலிகள் நடக்குது அப்படிங்கிறதான் அந்த படத்தோட மொத்த கதை. இப்போ அந்த படத்தோட நல்ல விஷயங்கள், அதாவது படத்தோட வலிமைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். முதல்ல இந்த படத்தோட கதை நாயகனாக இருக்கிற ஜி வி பிரகாஷ்குமார் அவர்களோட நடிப்பு வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கதை நாயகியா திவ்ய பாரதி அவர்கள் நடிச்சிருக்காங்க. அவங்களோட நடிப்பும் நல்லா இருந்தது. இதுக்கப்புறமா இந்த படத்தோட பின்னணி இசை, இந்த படத்தோட இசையமைப்பாளர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜி வி பிரகாஷ் அவர்கள் தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே பேய் படங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பின்னணி இசை வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய வலிமையாக அமையணும். அதே மாதிரி இந்த படத்துக்கு இந்த இசையும் பயங்கரமாகவே அமைஞ்சிருக்கு, நல்லாவே இருக்குது. அதுக்கடுத்தா பார்த்துக்கிட்டோம்னா இந்த படத்தோட கதையை நம்ம எடுத்துக்குவோம். இந்த படத்தோட கதை வந்து பார்த்தோம்னா கடலுக்கு நடுவில் இருக்க சில பல போராட்டங்கள் அப்படிங்கிறதான் நம்ம சொல்லணும். அதுவும் ஒரு அமானுஷ்யமான ஒரு கதை. அப்படி இருக்கப்ப அந்த கதை வந்து ரொம்ப குழப்பமாக இல்லாமல் ரொம்ப தெளிவாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்படி இருந்தும் சில பல திருப்பங்கள் இந்த கதையில் இருக்குது. அது வந்து இந்த படத்துக்கு ஒரு மேலும் ஒரு வலிமையாக அமையுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படியே ஒளிப்பதிவு வந்தோம் அப்படின்னா கோகுல் பெனாய் அவர்கள் வந்து இந்த படத்துக்கான ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு நடுக்கடலில் ஒரு கப்பலை வச்சுக்கிட்டு அங்கே இந்த மாதிரியான காட்சிகள்லாம் அமைக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரியான ஒளிப்பதிவு காட்சிகளை அமைச்சிருக்காரு. அது இந்த படத்துக்கு நல்லா இருந்தது. ஒரே கோணத்தில் நம்மளை வந்து காட்சிப்படுத்தாமல் அங்கே வந்து என்னென்ன வித்தியாசங்கள் காட்ட முடியுமோ அதெல்லாம் காமிச்சிருந்தாரு. அப்படி இந்த படத்தோட கதாபாத்திரங்களும் அந்த கதாபாத்திரங்களுக்கு ஏற்ற நடிகர்களும் தங்களோட பயங்கரமான நடிப்பையை வெளிக்காட்டியிருந்தாங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சேட்டன் அவர்களை எடுத்துக்குவோம். அவர் வந்து சாலமன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து நடிச்சிருந்தாரு. அவருக்கு ரொம்ப பொருத்தமான கதாபாத்திரமாகவே அது அமைஞ்சிருந்துச்சு. அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம்னா திரைக்கதை. திரைக்கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாவே எழுதியிருந்தாங்க. அப்படியே இந்த படத்தோட ரெண்டாம் பகுதிக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு சுறுசுறுப்பான ஒரு திரைக்கதை இருக்குங்க. பட்டு பட்டு பட்டுன்னு அடுத்தடுத்த காட்சிகள் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். முதல் பாதியில் இருக்க பல காட்சிகள் இரண்டாம் பகுதியில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியவே வகிச்சிருக்கோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முதல் பாதியில் வந்து பார்த்தீங்கன்னா யார் கிங்ஸ்டன்னா யார், கதாநாயகன்னா யார், அவருக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத முதல்ல காமிச்சிடுறாங்க. அது வந்து மெதுவாக நகர்ந்தாலும் அது வந்து இந்த கதைக்கு முக்கியமாக அமையுது. அதே இரண்டாம் பகுதி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அமானுஷமான நிகழ்வுகள் அதை வந்து எப்படி தீர்த்து வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அது வந்து ஒரு வேகத்தில் போய்கிட்டு இருக்கும். இப்படி இந்த படத்தில் பல நல்ல விஷயங்கள் இருக்குது.
அதுக்கு அடுத்ததான் இந்த படத்தில் என்னென்னலாம் நல்லா இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் சொதப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்தோட திரை ஓட்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முதல் பாதியில் வந்து திரைக்கதை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா கொஞ்சம் மெதுவாக தான் நகருது. அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் இது கடலில் ஒரு மேற்கொள்கிற ஒரு சாகசம் நிறைஞ்ச ஒரு கதையாக தான் கொண்டு போயிருக்காங்க. அங்கே சில திகில் காட்சிகள் இருக்குது, அது நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த சாகசங்கள் நிறைஞ்ச ஒரு பகுதியை படத்தோட ஆரம்பத்துலேருந்து கொண்டு போயிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா படம் நல்லா தாங்க இருக்குது. ரொம்ப செழிப்பு திட்டுற மாதிரிலாம் இருக்காது, நல்லா தான் இருக்கும். இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி ரொம்ப முக்கியம்லாம் சொல்ல மாட்டேன். ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தடவை பார்க்கலாம்ப்பா நல்லா இருக்குப்பா அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான படத்தில் தான் இந்த படம் வருது. படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். படம் பார்த்து முடித்தவங்க உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். அப்போனா தான் உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத படம் பார்க்காதவங்க தெரிஞ்சுக்குவாங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலிகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுனாலும் கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். நான் என்னங்கிறத படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.